தொழில்நுட்ப பிரிவியலில் சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி பாடத்திலிருந்து பகுதியவியல் வினா ஒன்று முதல்ல ஆரம்பிப்போம். அந்த வகையில் குறித்த திணிவுக்குற்றி கிடையுடன் முப்பது பாகை சாய்வாக காணப்படும் மேற்பரப்பில் ஓய்வில் இருந்து இக்குற்றி வழுக்குவதற்கு வேண்டிய அதி குறைந்த விசை திணிவின் மீது கிடைக்கும் ஈர்ப்பு விசை ஆகும். எனின் சாய்தள மேற்பரப்பிற்கும் குற்றிக்கும் இடையே இருக்கிற உராய்வு குணகத்தை கணிக்க சொல்லி இந்த வினா அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இப்போ சொல்லப்பட்டிருக்குது, குறித்த திணிவு குற்றி கிடையுடன் முப்பது பாகை சாய்வாக, கிடையுடன் முப்பது பாகை சாய்வாக ஒரு குற்றி ஓய்விலிருந்து வழுக்குவதற்கு, அந்த சாய்தளம் வழியை வழுக்குவதற்கு அந்த குற்றியினுடைய ஈர்ப்பு விசைதான் காரணமாக இருக்கின்றது. ஆகவே அந்த குற்றிக்கும் அந்த சாய்தளத்தின் மேற்பரப்புக்கும் இடையிலான உராய்வு குணகம் எவ்வளவு என்பது கேள்வி. அப்போ இந்த குற்றியின் திணிவை நாங்கள் எம் கிலோகிராம் என்று எடுப்போம். இது இந்த மேற்பரப்பில் ஓய்வில் இருக்கிற நேரம் அதன் ஈர்ப்பு விசை எப்பொழுதும் நிலைக்குத்தாக எம் கிலோகிராம் என்றக்குள்ள ஈர்ப்பு விசை ஜி என்று எடுப்போம், எம்ஜியாக கீழ் நோக்கி தொழிற்படும். இந்த குற்றிக்கு சாய்தளம் கொடுக்கும் மருதாக்க விசை ஆர் இவ்வாறு அமையும். இப்போ சாதாரணமாக கிடை மேற்பரப்பில் இருந்தால் நீங்கள் ஆர் அந்த மேற்பரப்புக்கு இப்படித்தான் பாவிக்க வேண்டும். ஆனால் இங்கு சாய்தளத்தில் இருக்கக்குள்ள சாய்தளத்துக்கு செங்குத்தாகத்தான் ஆர் அமைதல் வேண்டும். அப்போ அந்த வகையில் இந்த குற்றிய வழுக்கச் செய்கிறதுக்கான விசை வந்து குற்றியின் ஈர்ப்பு விசைதான் காரணம் என்று சொல்லப்படுது. அப்போ இந்த ஈர்ப்பு விசை இந்த சாய்தளத்தில் வந்து தொழிற்பட வேணும். ஆகவே ஈர்ப்பு விசையை இந்த சாய்தளத்தின் கூறாக பிரிக்க வேணும் நாங்கள். அப்போ உங்களுக்கு இந்த கணிதத்தை, இந்த பகுதியவியல் கணிப்பை இலகுவாக செய்வதற்கு இந்த சாய்தளத்தை நீங்கள் கிடை மேற்பரப்பு என்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் இங்கு எம்ஜி ஈர்ப்பு விசை கிடைக்கூறாக பிரிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல தொண்ணூறு பாகை வரும். ஆகவே இங்கே அறுபது பாகை வரும். ஆகவே இதை கிடைக்கூறாக நாங்கள் பிரிக்கிற நேரம் இந்த இடத்துல வந்து தொழிற்படுற விசை எம்ஜி கோஸ் அறுபது பாகை என்று நாங்கள் பயன்படுத்தலாம்.
அதே நேரம் எங்களுக்கு இந்த ஆறின் பெருமானம் செவ்வன் மருதாக்க விசை தேவையாக இருந்தால் அது எப்படி கிடைக்கும்? இந்த திணிவினுடைய ஈர்ப்பு விசைக்கு செங்குத்தாக தளத்தினால் வழங்குகின்ற எதிர்ப்பு விசை. அவை இந்த ஈர்ப்பு விசை வந்து செங்குத்தாக வரக்குள்ள நிலைக்குத்தாக இவ்வாறு பிரிக்கப்படுகிறது. ஆகவே நிலைக்குத்தாக பிரித்தால் எம்ஜி சைன் அறுபது. இப்போ நீங்கள் இதில் கவனிக்க வேணும் என்னென்றால், ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் கிடைக்கூறுன்னு சொல்கிறோம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிலைக்கூறுன்னு நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு அதை இலகுவாக செய்கிறதுக்காக பாருங்கள், ஒரு விசையை நாங்கள் வந்து ஒரு விசைக்கூறை வந்து நாங்கள் உதாரணத்துக்கு இது வந்து அறுபது பாகையில் ஒரு பத்து நியூட்டன் விசை தொழிற்படுதுன்னு சொன்னால் இதை நாங்கள் நிலைக்குத்தாகவும் கிடைக்கூறாகவும் பிரிக்கிற நேரம் இதை நிலைக்கூறாக பிரித்தோம் என்று சொன்னால் பத்து சைன் அறுபது பாகை, இது நிலைக்கூறு. கிடைக்கூறாக பிரிக்கிற நேரம் பத்து கோஸ் அறுபது. இதில் பாருங்க, எப்பொழுதும் கிடையாக பிரிக்கிற நேரம் கோஸ் பயன்படுத்தலாம், எப்பொழுதும் நிலைக்கூறாக பிரிக்கிற நேரம் சைன் பயன்படுத்தலாம். ஆனால் கோணம் வந்து கிடையுடன் அமைக்கிற கோணம், விசைக்கூறு கிடையுடன் அமைக்கிற கோணம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். நிலைக்குத்துக்கு சைனும் கிடைக்கூறுக்கு கொசும் பயன்படுத்தி கோணத்தை எப்பொழுதும் கிடையுடன் இருக்கிற கோணத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு இலகுவான முறையாக அமையும். சரி பிள்ளைகள், நாங்கள் இந்த கேள்விக்கு வருவோம். இப்போ நாங்கள் விசை பிரிப்புகளில் வந்து விசைப்பிரிப்புகள் மூலமாக கிடையாக வளர்க்கிறதுக்கு தேவையான விசையும் அதே நேரம் செவ்வன் மருதாக்கத்துக்கு கொண்டு வரக்கூடிய விசையும் கண்டு வச்சிருக்கிறோம். எதற்காக என்று சொன்னால் எங்களுக்கு தேவை இந்த மேற்பரப்புகளுக்கு இடையிலான உராய்வு குணகம். அப்போ அதுக்குரிய சமன்பாடு எஃப் சமன் மியூ ஆர். அப்போ நாங்கள் இங்கே வந்து சுயாதீனமாக இது ஓய்விலிருந்து வளர்க்கிற வடிவா இதில் இருக்கிற உராய்வு விசையும் இது வளர்க்கிறதுக்கு தேவையான எம்ஜி கோஸ் அறுபதும் சமனாக எடுக்க வேணும். அப்போ நாங்கள் இதில் வந்து எம்ஜி கோஸ் அறுபது பாகை எஃப்க்கு பதிலாக பிரதிகிறோம் உராய்வு விசை. மியூ வந்து கேள்வி எங்களுக்கு ஆர் வந்து இங்கே கண்டு வச்சிருக்கிறோம் எம்ஜி சைன் அறுபது பாகை. இப்போ இதில் நாங்கள் என்ன செய்யலாம், இரண்டு பக்கமும் எம்ஜியை நாங்கள் வெட்டி விடலாம், என்னால் பெருக்கலுக்குரியது. ஆகவே எங்களுக்கு கொஸ் அறுபது அரை மியூ அங்கால சைன் அறுபதுக்கு வர்க்கமூலம் மூன்றின் கீழ் ரெண்டு. இப்போ எங்களுக்கு மியூன்ற பெருமானம் வந்து என்னவா இருக்கும்? இந்த பக்கம் ரெண்டு வகுப்படுது, இங்கே வகுப்படுது, அது வெட்டி வெட்டிகள் என்றால் உங்களுக்கு கிடைக்கும் மியூன்ற பெருமானம். இந்த வர்க்கமூலம் மூன்று இங்கே வந்து ஒன்றை என்ன செய்யும்? வகுக்கும். ஆகவே ஒன்றின் கீழ் வர்க்கமூலம் மூன்று என்பதுதான் உராய்வு குணகம். உராய்வு குணகத்துக்கு அலகு இல்லை. சரி பிள்ளைகள், இரண்டாவது பகுதியவியல் கேள்வி ஒன்று பார்ப்போம். திரையில் இருக்க கேள்வியை நன்றாக அவதானிங்க. ஒரு முகவை எண்ணெய் நீர் இரண்டையும் கொண்டிருக்கின்றது. ஒரு முகவை எண்ணெயையும் நீரையும் கொண்டுள்ளது. இவற்றின் இடைமுகத்தில் மரக்குற்றி ஒன்று மிதக்கின்றது. இக்குற்றியின் இம்மரக்குற்றி மிதக்கிறது. இக்குற்றியின் we one we do எனும் கனவளவுகள் முறையே எண்ணெயிலும் நீரிலும் இருக்கின்றன. எண்ணெயினதும் நீரினதும் அடர்த்திகள் முறையே டி ஒன் டி டூ ஆயின் குற்றியின் திணிவு யாது? அப்போ திரையில் இருக்கிற கேள்வியை நல்லா பாருங்க. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெயும் நீரும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீர் வந்து அடர்த்தி கூடியது, அப்போ நாங்கள் அதை கீழே கிடப்போம் நீரண்டு. எண்ணெய் அடர்த்தி குறைந்தது, இப்போ நாங்கள் அதை மேல் பக்கம் எடுப்போம். இப்போ இந்த ரெண்டு திரவத்துக்குள்ளையும் வந்து ஒரு குற்றி ஒன்று, ஒரு மரக்குற்றி ஒன்று மிதக்கின்றது. இக்குற்றி என்ற கனவளவு we one we do எனும் கனவளவுகள் முறையே எண்ணெயிலும் நீரிலும் இருக்கின்றன. அப்போ முறையென்று சொன்னபடியாக we one இந்த பக்கமும் we do இந்த பக்கமுமாக ஒரு குற்றி ஒன்று உள்ளுக்கு இருக்குது. இரண்டுக்கும் பொது மேற்பரப்பில் இவ்வாறு அமிழ்ந்து மிதக்கின்றது. எண்ணெயினதும் நீரினதும் அடர்த்திகள், எண்ணெயின் அடர்த்தி D one kilogram metre minus three என்று போடுவோம். அடர்த்தியின் அலகு நீருக்கு டி டூ என்று சொல்லப்பட்டிருக்கு. சரியா? இப்போ உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி, குற்றியின் திணிவு யாது? அப்போ குற்றியின் திணிவு காண்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேணும்? அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவளவு. இதுதானே வாய்ப்பாடு. இதில் இருந்து நீங்கள் என்ன செய்வீர்கள்? திணிவு சமன் அடர்த்தி தர கனவளவு. இவ்வாறு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது? குற்றியின் திணிவு காண்றது, குற்றியின் அடர்த்தி தேவைப்படுது, குற்றியின் கனவளவும் தேவைப்படுது. அப்போ குற்றியின் அடர்த்தியை முதல்ல காண்போம். அப்போ குற்றியின் அடர்த்தியை காண்பதற்கு இலகுவான முறை வந்து பாருங்க. குற்றியின் அடர்த்தி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குற்றியின் அடர்த்தி காண்பதற்கு குற்றியின் மொத்த கனவளவு we one சக we do. இதில் குற்றி வந்து எண்ணெயில் எங்க என்ன அளவு மிதக்குது பாருங்க, we one எண்ணெய்க்குள்ளே வார பங்கு we one. அப்போ மொத்த கனவளவில் we one எண்ணெயில் இருக்குது. ஆகவே எண்ணெயின் அடர்த்தியால் பெருக்கினீர்கள் சொன்னால் உங்களுக்கு குற்றியின் அடர்த்தி வரும். சரியா? எப்படி வரும்? அதாவது எண்ணெய் பகுதிக்குள்ளே வரும். சக நீர்ப்பகுதிக்கு வந்தவென்றால் அதே போன்று குற்றியின் கனவளவை V one V two V two நீரின்ற பகுதிக்குள்ளே இருக்குது. ஆகவே நீரின்ற அடர்த்தி டி டூவால் பெருக்கலாம். அப்போ இப்படி ஒரு தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது we one D one கீழ் we one சக we do சக we do D டூவின் கீழ் we one சக we do, இந்த தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் இப்போ குற்றியின் அடர்த்தி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்போ நாங்கள் இங்கே பிரதியிடுவோம். அடர்த்திக்குரிய அடர்த்திக்குரியதை இது இங்கே ஒன்று பிரதியிடுவோம். We one D one கீழ் we one சக we do சக we do D டூவின் கீழ் we one சக we do. சரியா? இதை நாங்கள் தர கனவளவு கனவளவால் பெருக்க வேண்டும். தர நாங்கள் கனவளவால் இதை நாங்கள் என்ன செய்கிறோம்? பெருக்க வேண்டும். அப்போ கனவளவால் பெருக்கணும்னு சொன்னால் கனவளவு என்ன? இந்த குட்டியின் கனவளவு we one சக we do. சரியா? இப்போ பாருங்க, இந்த பகுதி பகுதி இலக்கமாக இருக்கிற இந்த பின்னத்தில் வந்து பகுதி என்ற பெருமானம் சமனாக இருக்குது. என்ன? அப்போ உங்களுக்கு அதை நாங்கள் பொதுவெடுக்கலாம். We one சக we do என்று பொதுவெடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மேலே we one D ஒன்னும் we do D டூவும் கூட்டுப்படும். இங்கே என்ன இருக்குது? We one சக we do இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் பாருங்க, ஒரே பெருமான ஜோடியாக இருக்கிறதால இது ரெண்டும் பெருக்கல் தானே வெட்டுப்படுது. ஆகவே என்ன விட வரப்போகுது? குற்றின்ற திணிவு we one D one சக we do D two என்று வரப்போகுது. இதுதான் அதற்கான விடை. ஆக இந்த இடத்துல நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. உதாரணமாக பாருங்க, ஒரு திரவத்துக்குள்ள ஒரு திரவத்தின் அடர்த்தி ட்ரோவன் எடுங்க. அதுக்குள்ள ஒரு குற்றி ஒன்று இவ்வாறு அமிழ்ந்து மிதக்கின்றது. அதில் இந்த பகுதி நாலில் மூன்று பங்கு அப்படி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த குட்டியின் அடர்த்தி கேட்டால் நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த குட்டியின் அடர்த்தி கேட் கேட்டால் இந்த குட்டியின் மொத்த கனவளவு ஒரு பங்காக இருக்கும். அந்த ஒரு பங்கில் அமிழ்ந்தது நாலில் மூன்று பங்கு. அதை எந்த திரவத்துக்குள்ள அமிழ்ந்து இருக்குது அந்த திரவத்தின் அடர்த்தியால் நீங்கள் பெருக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த குற்றியின் அடர்த்தி கிடைக்கும். இவ்வாறு தான் நீங்கள் கணிக்க வேண்டும். இது இலகுவான முறையாக இருக்கும். பாருங்கள், ஒரு குற்றி என்ன பங்கு அமிழ்ந்திருக்குதோ அந்த அமிழ்ந்த பங்கின் கீழ் அந்த குட் அந்த குற்றியின் முழு கனவளவு அல்லது முழு பங்கு தர அந்த திரவத்தின் அடர்த்தியால் நீங்கள் பெருக்கப்படுற நேரம் அந்த குற்றியின் அடர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். சரி பிள்ளைகள், அடுத்த ஒரு வினாவை பார்ப்போம். திரையில் இருக்கிற அந்த வினாவை தான் நீங்கள். ஒரு உருளும் சில்லின் விட்டம் தசம் ஐம்பது மீட்டர், அதன் திணிவு சைபர் தசம் எட்டு கிலோகிராம், அதன் சடத்துவ திருப்பம் அச்சில் பற்றி நான்கு தர பத்தின் மறை இரண்டாம் அடுக்கு கிலோகிராம் மீட்டர் வர்க்கம் ஆகும். பயின்ற பெருமானத்தை இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு என கொண்டு ஒரு செகண்டில் சில்லு ஏழு சுற்றுக்கள் வீதம் உருளின் சில்லின் இயக்க சக்தி யாது? ஒரு செகண்டில் வந்து சில்லு ஏழு சுற்றுக்கள் வீதம் உருளுகின்றது. ஆகவே சில்லின் இயக்க சக்தி யாது என்ற கேள்வி உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கு. அப்போ இயக்க சக்தி யாது என்று கேட்குற நேரம் இந்த இடத்துல சில்லு வந்து சுழண்டு கொண்டு ஒரு நேர்கோட்டில் பயணிக்கும். ஆகவே நேர்கோட்டு இயக்க சக்தியும் அதில் சுழற்சி இயக்க சக்தியும் சேர்ந்து தான் இங்கே இயக்க சக்தியாக கருதப்படும். ஆகவே நேர்கோட்டில் வார இயக்க சக்திக்கு நாங்கள் அரை எம் வி வர்க்கம், சக சுழற்சி இயக்க சக்திக்கு அரை ஐ ஒமேகா வர்க்கம். அப்போ எங்களுக்கு இந்த ரெண்டு சமன்பாடுகள கூட்டுத்தொகை தான் உங்களுக்கு இயக்க சக்தியாக வரப்போகுது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையானது பாருங்க, எம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. எவ்வளவு என்று தந்திருக்கு உங்களுக்கு எம்மின் பெருமானம் உங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் எட்டு பூஜ்ஜியம் கிலோகிராம் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது உங்களுக்கு சடத்துவ திருப்பம் தேவைப்பட்டிருக்கு. ஐந்த பெருமானம் நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் மறை இரண்டாம் அடுக்கு கிலோகிராம் மீட்டர் வர்க்கம். அடுத்த பயின்ற பெருமானம் உங்களுக்கு எடுக்க சொல்லியிருக்கு இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு. சரியா? எனக்கொண்டு ஒரு சில்லு ஒரு செகண்டில் வந்து ஏழு சுற்றுக்கள் வீதம் சுழலுகின்றது. இப்போ உங்களுக்கு இவற்றை தவிர மேலதிகமாக தேவையானது நேர்கோட்டு வேகமும் சுழற்சி வேகமும் உங்களுக்கு தேவைப்படுது. வியும் ஒமேகாவும் உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ இந்த இரண்டு பகுதியையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேணும். உங்களுக்கு ஒமேகாவை காண்றதுக்கு ஒரு வழி இருக்கு பாருங்க. ஒரு செகண்ட்ல சுழற்சி அடைகிற சுற்றுக்கள் எண்ணிக்கையை நாங்கள் ரேடியனில் கணக்கெடுத்தோம்னு சொன்னால் அதுதான் உங்களுக்கு கோண வேகமாக வரும். ஒரு செகண்டில் எவ்வளவு ரேடியன் இடப்பெயர்ச்சி ஏற்படுகிறதோ அதுதான் கோண வேகம். ஆனால் இங்கே எத்தனை செகண்டுக்கு சுழற்சிகள்? ஒரு செகண்டில் வந்து சில்லு ஏழு சுழற்சிகள். ஒரு செகண்டில் ஏழு சுழற்சிகள் என்றால் ஒரு சுற்றுகைக்கு ஒரு சுழற்சிக்கு இரண்டு ஃபைவ் ரேடியன். அவ ஏழுக்கும் பாருங்க பதினாலு ஃபைவ் ரேடியன் உங்களுக்கு வரும். இதுதான் அதில் கோண வேகமாக அமையும். அப்போ பதினான்கு பை என்று சொல்லக்கூட பதினான்கு பையிற்கு இருபத்தி ரெண்டின் கீழ் ஏழு, ஆகவே நாற்பத்தி நாலு ரேடியன் செகண்ட் மைனஸ் ஒன் கோண வேகம். நேர்கோட்டு வேகம் கேட்டால் இதிலிருந்து நாங்கள் we Saman R omega பாவிக்கலாம். ஆர் வந்து உங்களுக்கு ஆரை வந்து தரப்பட்டிருக்கு. எவ்வாறு சிலின் விட்டம் என்று தரப்பட்டிருக்குது. சிலிண்டர் விட்டம் என்று தரப்பட்டிருக்கு. சைபர் தசம் ஐந்து சைபர் மீட்டர் என்று தரப்பட்டிருக்கு. ஆகவே ஆரை வந்து சைபர் தசம் இரண்டு ஐந்து. ஒமேகாவின் பெருமானம் நாற்பத்தி நான்கு. ஆகவே இதை சுருக்கலாம் நாங்கள். ஆகவே பதினொன்று மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் என்று எங்களுக்கு கிடைக்கும் பி என்ற பெருமானம். இப்போ எங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் கணிக்கப்பட்டிருக்கு. இனி நேரடியாக நாங்கள் சமன்பாட்டை பிரதியிடுவோம். இந்த சமன்பாட்டிலே அரை எம் வந்து திணிவு இந்த இருக்குது சைபர் தசம் எட்டு சைபர் வி பதினொன்றின் வர்க்கம் சக அரை தர ஐந்த பெருமானம் நான்கு தசம் சைபர் தர பத்தின் மறை ரெண்டு ஒமேகாவின் பெருமானம் நாற்பத்தி நான்கின்ற வர்க்கம் அரை ஐ ஒமேகா வர்க்கம், இங்கேயும் அரை எம்பி வர்க்கம். அந்த வர்க்கங்களை தவறுதலாக நீங்கள் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கணக்கு செய்கிற நேரம் நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேணும். ஆகவே இதிலிருந்து வார ரெண்டு பெருமானங்களையும் கூட்டப்பட்டு எடுத்தேன்னு சொன்னால் இதிலிருந்து வார இரண்டு பெருமானங்களும் உங்களுக்கு கூட்டப்பட்டு வார நேரம் உங்களுக்கு இறுதி விடையாக எண்பத்தி ஏழு தசம் இரண்டு ஜூல் கிடைக்க வேண்டும். எண்பத்தி ஏழு தசம் ஒன்று ரெண்டு ஜூல் உங்களுக்கு இறுதி விடையாக கிடைக்க வேணும். அது சுருக்களுக்கெல்லாம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு இருக்கலாது, நீங்கள் சுருக்க பழகிருப்பீர்கள். அப்போ இதில் வார விடையையும் இதில் வார விடையையும் நீங்கள் கூட்டி எடுத்தீர்கள் என்றால் எண்பத்தி ஏழு தசம் ஒன்று இரண்டு ஜூல் உங்களுக்கு கிடைக்கும். சரி பிள்ளைகள், இன்றைய வகுப்பில் நாங்கள் பகுதியவியல் வினாக்களும் ஒரு கணித வினாவும் பார்த்திருக்கிறோம். இனி ஒரு உயிரியல் வினாவை பார்ப்போம். அடுத்ததாக திரையில் இருக்கிற அந்த கேள்வி அவதானிங்க. புரோக்கரியோட்டா களங்களில் ஒளித்தொகுப்பு செய்ய உதவும் கட்டமைப்பு. விடை வந்து முதலுரு மென்சவு, பச்சை உருமணி, இளைமணி, அகமுதலுரு சிறுவலை, கொள்கை புடகம். புரோக்கரியோட்டா களங்களில் ஒளித்தொகுப்பு செய்ய உதவும் கட்டமைப்பு. அப்போ வளமையாக வந்து ஒளித்தொகுப்பு செய்ய உதவும் கட்டமைப்புன்ற உடனே எங்களுக்கு டக்குன்னு மனசில் வரும் இரட்டை மென்சவால் சூழப்பட்ட என்ன சொல்லுங்க எங்களோட மணி உருக்கள்ற, அதாவது பச்சை உருமணிற நினைப்பு தான் வரும். பச்சை உருமணி வந்து புரோக்கரியோட்டா களத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? இல்லை. அந்த களப்புணகம் வந்து யூக்கரியோட்டா களங்களில் மட்டும்தான் இருக்குது. ஆகவே நீங்கள் அந்த விடையை தெரிவு செய்ய முடியாது. அப்போ புரோக்கரியோட்டா களங்கள் நீங்கள் படிக்கிற நேரமே, முன்கருவங்கள் என்று படிக்கிற நேரமே அங்கே ஒரு எளிய களக்கட்டமைப்பு, அங்கே களப்புணகங்கள் எல்லாம் இல்லை என்று தான் நீங்கள் படிச்சிருக்க வேணும். கரு கூட கருப்பதார்த்தத்தை மட்டும்தான் கொண்டிருக்குது, கருமென்சவு கூட அங்கே காணப்படாது. அப்போ அப்படியான இடங்களில் புரோக்கரியோட்டா களங்களில் ஒளித்தோப்பு செய்யக்கூடியது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் தற்போசனை பாக்டீரியாக்கள், ஒளித்தற்போசனை பாக்டீரியாக்கள் அல்லது சயனோ பாக்டீரியாக்கள் ஒளித்தோப்பு செய்யும். இதற்கு தேவையான நிறப்பொருட்களை கொண்டிருப்பதற்கு அங்கே பச்சை ஒரு மணி இல்லை. ஆகவே அது எந்த கட்டமைப்பை வைத்துக்கொண்டு ஒளித்தோப்பு செய்தன்னு சொன்னால் புரோக்கரியோட்டா களங்களில் இருக்கிற முதலுரு மென்சவ்வில் காணப்படுகின்ற மடிப்புகள், அந்த மென்தட்டுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு மடிப்பு அமைப்பு காணப்படுது. அந்த மென்சவு கட்டமைப்புக்குள்ளே தான் அந்த நிறப்பொருட்கள் இருக்குது. அந்த நிறப்பொருட்களை வைத்து கொண்டு தான் புரோக்கரியோட்டா களங்கள் ஒளித்தோப்பு செய்யக்கூடியதாக இருக்குது. ஆகவே புரோக்கரியோட்டா களங்களில் இருக்கிற எல்லாமே ஒளித்தோப்பு செய்வது செய்வதில்லை. புரோக்கரியோட்டா களங்களுக்குள் ஒளித்தோப்பு செய்யக்கூடிய களங்கள் ஒரு சில இருக்குது, சயனோபாக்டீரியாக்கள் போன்றவை. அவற்றுக்கு பச்சை உருமணிகள் இல்லை. இருப்பினும் முதலொரு மென்சவை கொண்டிருக்கிற அந்த மடிப்புகள், அந்த மென்தட்டுகளுக்குள்ளே இருக்கிற நிறப்பொருட்களை பயன்படுத்தி அவை ஒளித்தோப்பு செய்யுது. ஆகவே விடை வந்து முதலாவது விடை. சரி பிள்ளைகள், திரையில் இருக்கிற படத்தை பாருங்கள். ஒரு எளிய கணித பகுதி உண்டு. சயின்ஸ் போர் டெக்னாலஜியில் வந்து பகுதியவியல் கணக்குகள் வாரது போல் பகுதி ஒன்றுக்கு உங்களுக்கு கணித பகுதி, உயிரியல் பகுதிகள், ஐசிடி வினாக்கள் போன்ற ஐந்து பாடப்பிரிவுகளிலிருந்து உங்களுக்கு கேள்விகள் வாரது வழக்கம். அந்த வகையில் ஒரு எளிய ஒரு கணித பகுதியை பார்ப்போம். இதில் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி ஆறின் பெருமானத்தை காண சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. இதில் உங்களுக்கு சிறிய வில்லின்ற நீளம் ஃபைவ் ஃபைவ் த்ரீயும் பெரிய வில்லின்ற நீளம் எயிட் ஃபைவ் த்ரீ தந்திருக்கிறாங்க. இங்கே டீட்டா கோணம் தந்திருக்கிறாங்க. இந்த இடைவெளி மூன்று சென்டிமீட்டர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் கோணம் பொதுவாக இருக்குது, ரெண்டுக்குமே கோணம் பொதுவாக அமையும். இந்த சிறிய வில்லுக்கு நாங்கள் பயன்பாடு சமன்பாடை பயன்படுத்துவோம். எஸ் சமன் ஆர் டீட்டா.
அதே மாதிரி பெரிய வில்லுக்கும் நாங்கள் பயன்படுத்துவோம் எஸ் சமன் ஆர் டீட்டா. சிறிய வில்லின் நீளம் பை பை த்ரீ, ஆறின் பெருமானம் ஆர் எடுக்க வேணும். டீட்டாவுக்கு நாங்கள் டீட்டாவை எடுப்போம். இங்கே எட்டு பையன்கள் மூன்று சமன் ஆறின் பருமானம் ஆர் சக மூன்று, ஆர் சக மூன்று இங்கே வரையும் வருது. டீட்டா ஒரே கோணம் தானே, அப்போ டீட்டாண்டே பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இங்கே எங்களுக்கு பாருங்கள், டீட்டாவை நாங்கள் எழுவாயாக எடுத்தோம் என்றால் டீட்டா சமன் என்னென்று வரும்? ஐந்து பையின் கீழ் மூன்று ஆறு என்று வரும். அதே போன்று நாங்கள் இங்கே டீட்டாவை எழுவாயாக எடுத்தோம் என்று சொன்னால் எட்டு பையின் கீழ் மூன்று அடைப்பு ஆர் சகம் மூன்று வரும். அவை டீட்டா இரண்டு பக்கம் ஒரே கோணம் என்றபடியால் இந்த சமன்பாட்டில் ஐந்து பையன்கள் மூன்று ஆறும் எட்டு பையன்கள் மூன்று அடைப்பு ஆர் சகம் மூன்றும் சமனாக இருக்கும். இப்போ நாங்கள் பையன்ற பரிமாணத்தை பைய வெட்டி விடலாம், ரெண்டு பக்கம் நாங்கள் நீக்கி விடலாம் பெருக்கப்படுறபடியினால். ஆகவே குறுக்கு பெருக்கம் செய்தோம்னு சொன்னால் ஐமூன்று பதினைந்து, பதினைந்து ஆறு நாற்பத்தைந்து, பதினைந்து ஆர் சக நாற்பத்தைந்து. மறுபக்கம் மூன்று ஆறு எட்டால் பெருக்கிற நேரம் இருபத்தி நான்கு ஆறு என்று வரும். இப்போ உங்களுக்கு பாருங்கள், இந்த இருபத்தி நாலு ஆறும் பதினைந்து ஆறும் ஒரே பெருமானம் ஒரே கணியங்களாக இருக்கிறதால நாற்பத்தி ஐந்து சமன் இருபத்தி நான்கு ஆர் பதினைந்து ஆறு மறுபக்கம் போய் என்ன செய்யும்? கழிக்கும். ஆகவே நாற்பத்தி ஐந்து சமன் எவ்வளோ வரும் உங்களுக்கு? இருபத்தி நாலும் நா பதினைந்து கழித்தீர்கள்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பது ஆறு என்ற விடை உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஆர் சமன் நாற்பத்தைந்து ஒன்பதால் வகுத்தால் ஐந்து சென்டிமீட்டர்.